ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்கள் ராம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம யூடியூப் சேனலில் நம்ம நேர்களுக்காண்டி ஒரு ஆன்மீக திருத்தலம், ஒரு சிவ தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தில் மைசூர் பக்கத்தில் நஞ்சங்கூடுங்கிற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இதுக்காக நம்ம கிளம்பி பார்த்தீங்கன்னா ஊட்டிலேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் நிறைய தோட்டங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாமே ரசிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இப்போ நஞ்சங்கூடு உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இது பார்த்தீங்கன்னா மைசூருக்கு முன்னாடி ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஊர் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இங்கேருந்து நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம மைசூர் போக வேண்டாம், குண்டல்பட் தாண்டினோடனே இந்த நஞ்சங்கூடு வந்து நமக்கு வந்து கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ அந்த ஊருக்கு நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். இந்த நஞ்சன்கூடு சிவன் ஆலயம் எதுக்காக ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலகால விஷத்தை சிவன் வந்து பருகுனது எல்லாத்துக்குமே தல வரலாறு உங்களுக்கு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, பார்த்து பண்ணுங்க.
ஸோ அதை பிரதிபலிக்கிற ஒரு விஷயந்தான் இந்த ஊரில் இருக்கிற நஞ்சுண்டேஸ்வரர் ஸ்ரீ.
ஃபிஃப்டி மீட்டர்ஸ் போயிட்டு ரைட் சைடு.
இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு தட்சிண காசின்னு கூட சொல்லுவாங்க. தென் கையில காசி, அதாவது காசிக்கு இணையான தெ தெற்கில் இருக்கிற காசியும் கூட இந்த ஊரை வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இது வந்து தட்சிண காசிங்கிற ஒரு அடைமொழியோட இந்த ஊரை அழைக்கிறாங்க. ஸோ இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தரிசனம் பண்ணுற அனைவரும் வந்து அவங்களோட பிறவி பாவங்கள் எல்லாமே நம்ம வந்து இந்த ஆழகால விஷத்தை சிவன் உண்டு அந்த தலம் இருக்கிறதுனால அது எல்லாமே நமக்கு வந்து முற்றிலும் போகக்கூடிய ஒரு இதுதான் சொல்லி வரலாறு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊர் மக்களும் அதை வந்து பெருசாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. கர்நாடகா மக்களோட மிகவும் பிரபலமான ஒரு ஆன்மீக தலம் கூட இதை வந்து சொல்லலாம். இதுதான் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ். நம்ம ஏற்கனவே பார்த்த வந்து ரொம்ப ஃபுல் ரஷ் இருக்கும்போது அந்த லைன் வழியாக விடுவாங்க. இல்லை நீங்கள் நான் நார்மல் டேஸில் வரும்போது நீங்கள் டேரெக்டாக அந்த என்ட்ரன்ஸ் வழியாகவே நீங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போயிடலாம். எந்த தூர கட்டணமும் கிடையாது இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் தரிசிக்கிறதுக்கு. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு பார்க்கிங் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு கோயில் கூட இது சொல்லலாம். மக்களுக்கு வந்து ஒரு அமைதியாக வந்து சிவனை வந்து தரிசிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு ஸ்தலம் கூட இது சொல்லலாம். மற்ற முக்கியமான ஸ்தலங்கள்லாம் உங்க போகும்போது உங்களுக்கு நிறைய கூட்டங்கள் இருக்கும். இங்கே வந்து விசேஷ நாட்களில் மட்டும் தான் உங்களுக்கு கூட்டம் இருக்கும். மற்றபடி நார்மல் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து அவ்வளோ ஒரு ரஷ் இல்லை. ஊரும் பார்த்திங்கன்னா சின்ன ஊர், நல்லா ஒரு அமைதியான ஊர். ஸோ வந்து நீங்கள் வந்து ஒரு டைம் இந்த பக்கம் வரும்போது மறக்காமல் இந்த நஞ்சுண்டேஸ்வரரை தரிசிச்சுட்டு பலன் பெறுங்க. இந்த கோயிலோட இன்னொரு ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அங்கே தூரத்தில் தெரியுது பார்த்தீங்கன்னா சிவன். சிவன் வந்து ஹைட் அந்த அதாவது அந்த நீல கலர் அழகால விஷத்தை குறிக்கிற மாதிரி நீல கலரில் ஒரு வந்து சிலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ப்ளஸ் இவங்களோட கோயிலோட தேரோட்டம் ரொம்ப ஸ்பெஷலானது. மார்ச் ஏப்ரல் மாதம் நடக்கும். இந்த தேர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு அடி ஹைட்டில் இருக்குது உங்களுக்கு வந்து. இதே மாதிரி மொத்தம் நம்ம பார்க்கும்போது ரெண்டு தேர் தான் வச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் நாலு தேர் வந்து நல்லா பிரம்மாண்டமாக அலங்கரித்து அதை வந்து தேரோட்டம் வந்து இவங்க வந்து வெகு விமர்சனையாக கொண்டாடிக்காங்க. இது போக மற்ற சிவனுக்கு ஏற்ற உகந்த நாள்கள் பிரதோஷம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு கிராண்டாக வந்து இந்த ஃபெஸ்டிவல் எல்லாமே கொண்டாடி இருக்காங்க. இதுதான் அந்த தேர். பார்க்கவே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது தெரியும். ஆனால் இப்போதைக்கு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த விசேஷ நாட்களில் மட்டும் இந்த தேர் வந்து நமக்கு வந்து அலங்கரித்து மக்கள் பார்வைக்கு கொண்டு வராங்க. இந்த கோயிலோட இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, சிவன் ஆலயனாலே வருடத்துக்கு ஒரு முறை அன்னாபிஷேகம் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா சிவன் கோயிலையும் நடக்கும். பட் இங்கே வந்து தினம் தினம் அன்னாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு. என்ன ஒரு ரீசன்னா, சிவனோட உக்கிரத்தை தணிக்கிறக்காண்டி தினம் தினம் இங்கே வந்து சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகம் பண்ணி சிவனோட கோவத்தை வந்து தணிச்சிட்டு இருக்காங்க.
இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காவிரி ஆறோட கிளை நதியான கபிலா ஆறு. கபிலா ரிவர் ஆறுங்கிறது இந்த கோயிலுக்கு பேக் சைடு. அதாவது நீங்கள் பஸ்ஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு ரோடு இருக்கும். அந்த ரோட்டு பக்கத்தில் அந்த ஆறு வந்து எப்போதுமே தண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஸோ தண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஆறு. நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வரும்போது மறக்காமல் குடும்பத்தோட ஃபஸ்ட்டு இந்த ஆற்றுல வந்து நல்லா குளிச்சுட்டு உங்கள் பாவங்களெல்லாம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த சிவனை வந்து தரிசிச்சிங்கன்னா முழு பலன் கிடைக்கும்னு சொல்லி இங்கே இந்த ஊர் மக்கள் நம்புகிறாங்க. போக முக்கியமான தகவல் என்னென்னா, இஸ்லாமிய மன்னரான திப்பு சுல்தான் வந்து இங்கே இந்த ஆலயத்துக்கு ஒரு சிவனை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அவரோட வேண்டுதல் நிறைவேறி, அவரோட பட்டத்து யானைக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்காண்டி ஒரு நம்பிக்கையாக வேண்டுதலை வச்சு நிறைவேறினதுனால இந்த ஆலயத்துக்கு வந்து சிவன் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. ஸோ இது எல்லா மக்களையும் ஒரு விரும்பக்கூடிய ஒரு ஆலயமாக கூட இது பார்க்கப்படுகிறது. இந்த ஆலயத்தை சுற்றி நிறைய லாட்ஜஸ் இருக்குது. கவர்மெண்ட் ப்ளஸ் அவங்களோட கோவிலோட ரூம்ஸ்லாம் அவைலபிலிட்டி இருக்குது. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து கோயில் பக்கத்துலேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ எதுக்குமே நீங்கள் வந்து வெளியில் அலையணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ மறக்காமல் இந்த ஆலயத்துக்கு ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். உங்களோட பாவங்களை வந்து நீங்கள் வந்து போக்கிக்கோங்க. ஆலயத்தோட ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது அடி ஹைட்டில் இருக்குது. இது வந்து இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பரசுராமருக்கு வந்து தனி சன்னதி இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது அப்டேட்டோட்ஸோட நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் நிறைய இடங்கள் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ராம். பாய்.